ப்ரோமோ பார்க்கும்போது ஆப்வியஸாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஜாக்லினுக்கும் Anshithaக்கும் நடுவில் பயங்கரமான ஒரு வார் வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா Anshithaக்கு வந்து ஜாக்லினை சுத்தமாக பிடிக்கல. நேற்று நடந்த அந்த டால் டாஸ்க் அப்புறம் இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, இவங்களுக்கு அகேன்ஸ்டாக தான் ஜாக்லின் வந்து வேலையை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி Anshitha நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சரிக்கு அவங்க வந்து வாக்கு கொடுத்ததுனால மட்டும்தான் அவங்க வந்து உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. இருந்தாலும் அதை கேட்கறதுக்கு Anshitha வந்து ரெடியாகவே இல்லை. நீ என் பக்கத்துலேயே வராது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த தேர்ட் டாஸ்க் எதுக்காக வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வெளியில் நேற்று வந்து ஃபுல்லாக மழை வந்துட்டு இருந்ததுல, ஸோ மழை வந்ததுனால டால் டாஸ்க் வந்து வைக்க முடியாத காரணத்தினால இந்த மாதிரி ஒரு கேம் வச்சு பிக் பாஸ் வந்து உருட்டிட்டு இருக்காரு. எனக்கு என்ன புரியல, ஆல்ரெடி ஹவுஸ் மேட்ஸ் இருக்கானுங்களே, இவனுங்களே பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டி நான் ஒன்று பண்ணுறேன் நான் ஒன்று பண்ணுறேன்னு இதே டாஸ்க் தான் இவனுங்க பண்ணிட்டு இருக்கானுங்க. இதுக்கு நடுவில் இவரும் பார்த்தீங்கன்னா ஒரு பவுலை கொடுத்து அதில் ஒரு சீட்டை போட்டு இதில் இருக்க கமெண்ட் யாருக்கு வந்து சூட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்ல சொல்றாரு. ஏன் பிக் பாஸ் நீங்களும் அதே பண்றீங்க, உள்ள இருக்க ஹவுஸ் மேட்ஸும் அதே பண்றானுங்க, ஏன் இந்த மாதிரி எங்களை சாவடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனிவேஸ் இந்த தேர்ட் ப்ரோமோல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா Sachana வந்து இந்த கியூட் பேர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க பாருங்க. அப்போ வந்து ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா இவரு விஷாலுக்கும் தர்ஷிகாவுக்கும் ஜூம் பண்றாங்க. உண்மையிலேயே இவங்க வந்து விஷாலும் தர்ஷிகா தான் மென்ஷன் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஜூம் பண்றாங்க. அது வந்து சத்தியமா சொல்றேன் கியூட் பேர்லாம் இல்லை, கிரிஞ்சி பேர். இதை சொல்ற Sachana ஏன் தெரியும் இவ்வளோ தெளிவாக சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க பேசுறது கொஞ்சம் கிரிஞ்சாக தான் இருக்கும். ஸோ அதனால ரெண்டு கிரிஞ்சும் ஒத்து போச்சுன்னு நினைக்கிறேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கியூட் பேர்னு சொல்லிட்டு இவங்க Sachana சொல்ற மாதிரி ஃப்ரேம்ல காமிக்கிறாங்க. அவங்க சொன்னாங்களா இல்லையான்னு தெரியல, ஷோ பார்த்தா தான் தெரியும். எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மஞ்சரி வந்து சொல்றாங்களே, இவர் வந்து நடிக்கிறாரு அப்படின்னு நம்ம ஷியோவை பார்த்து சொல்றாங்களே, அது அப்சல்யூட்லி கரெக்ட். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஷியோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அவருக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கு. இருந்தாலுமே எப்படி விஷால் எப்படி பேசிட்டு இருக்காரோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிவகுமார் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி பேசும்போது பயங்கரமாக பேசுவார். அவர் வந்து அந்த கார்ட்டூன் கேரக்டர்ல நடிச்சு காமிச்சார்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் யார்கிட்டது வந்து இன்னொருத்தவங்களை பற்றி பேசும்போது பார்த்தீங்கன்னா கண்ணுலாம் ரொம்ப பெருசாகுது, பயங்கரமாக எக்ஸ்பிரசிவாக சொல்றாரு, அவ்வளோதான் அவ்வளோதான் அப்படின்னு அவர் சொடுக்குலாம் போடுவார். ஆனால் மனுஷன் வந்து நேரில் பேசல அப்படி இல்லையே, அவ்வளோ பவர்ஃபுல்லாக நீ அங்கே பேசுனீ, இங்கே வந்து பார்த்தா டம்மியாக இருக்கே அப்படின்னு மாதிரி எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுது. ஆக்சுவலாக இந்த டாஸ்க்கை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இது ஒரு சப்ப டாஸ்க் தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா கண்டென்ட் அதாவது டைம் ஓட்டணும், டைம் ஏதாவது ஒரு கண்டென்ட் லைவ்ல வரணும் அப்படின்றதுக்காக தான் டாஸ்க் வச்சிருக்காங்க. ஸோ வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து ப்ரோமோலையும் போடுறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா இதே ஆக்டிவிட்டி தான் இவனுங்களும் பண்ணுறாங்க, பிக் பாஸும் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காரு. ஆனால் இதில் முக்கியமான மேட்டர் என்ன பார்த்தீங்கன்னா Anshithaக்கும் ஜாக்லினுக்கும் இருக்க பிரச்சனை இருக்குல்ல, இதுல வந்து ஒரு கமெண்ட் பாஸ் பண்றாங்களே இந்த மாதிரி வந்து நீ என்னை விட்டு தூரம் போ அப்படின்ற மாதிரி. அதுக்கு ஜாக்லின் வந்து ரிப்ளை உனக்கு கொடுத்தாங்களே, சரியான சொல்றேன், சீரியஸ்லி சத்தியமா சொல்ற செம தகு ரிப்ளை அது. ஏன் தெரியுமா, இந்த மாதிரி என்னோட தூரம் போ அப்படின்னு சொல்லி நான் தான் உன் பக்கத்துலேயே வரல, அப்புறம் எதுக்கு நான் தூரம் போகணும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க பார்த்தீங்களா. ஹைலைட் ஏன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் இன்னைக்கு மார்னிங் வந்து Anshitha கிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அப்போ Anshitha என்ன பண்ணாங்க, என்கிட்டலாம் பேசாத தள்ளிப்போ அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப நெக்கில் அவாய்ட் பண்ணி விட்டாங்க. இதனால பார்த்தீங்கன்னா ஜாக்லின் ஃபேன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா காலையிலே போட்டு Anshithaவை போல போலன்னு பொழந்துக்கிட்டு இருந்தாங்க ட்விட்டரில். எதுக்காகனா இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து பேச வராங்க, அவங்க மேலே தப்போ கரெக்டோ அது பேசுறது கூட உனக்கு என்ன இடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆட்டிடியூட் எதுக்கு. நேற்று அதே மாதிரி தான் மஞ்சரியை பார்த்தீங்கன்னா நீ பயங்கரமாக வந்து புள்ளி பண்ணிட்டு இருந்த, இன்னைக்கு வந்து ஜாக்லின் இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் ஃபேன்ஸ் வந்து மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணி போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோல வந்து ஜாக்லின் இந்த மாதிரி ரிப்ளை கொடுத்தோன்னே பரவாயில்ல எங்க தலைவி வந்து திருப்பி கம்பேக் கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி தான் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த தேர்ட் ப்ரோமோ பார்க்கும்போது இந்த ப்ரோமோ விட்டுருந்தா அதாவது விட்டது வந்து யூஸ்ஃபுல்னு நினைக்கிறீங்களா இல்லை விட்டுருக்கவே வேணாம்னு தோணுதா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.